Thala kothum elankaathu செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும். கலங்காத கலங்காத நில்லும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கந்தா பக்கந்தா நிழல் நிக்கிதே நிக்கிதே, ரொம்ப பக்கந்தா பக்கந்தா நிழல் நிக்கிதே நிக்கிதே. நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும், காம முன்னேறு கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு அன்பால நீ கை சேரு கை சேரு. நீல வண்ண கூரை இல்லாத நிலமெங்கு ஏது, காலம் என்னும் தோழன் முன்னோடு தடைகளை மீறு. மாறுமோர் தானாய் நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறமுண்டாகும் மண்மேலே. விதி இருள் நீ கடந்தால் காலை ஒளி வாசல் வரும், தோளில் நம்மை ஏந்தி கொள்ளும் நமக்கான நாள் வரும். Thala kothum elankaathu செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.